ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. நாளை நீ நினைப்பது நிச்சயமாக நடக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. என் மீது முழு நம்பிக்கையுடன் நான் சொல்வதை கேள். எப்போதாவது கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே என்று நான் தினமும் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அதை எப்பொழுது நீ நிதானத்தை இழக்காதவரை வாழ்க்கையில் உனக்கான தோல்வியே இல்லவே இல்லை என் செல்லமே. உனக்கான வழியில் உனக்கான பாதையில் சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்கு மட்டுமே தான். இப்பொழுது இருக்கும் நிலை கூடிய விரைவில் மாறும். கலங்க வேண்டாம். எப்பொழுது என் மீது முழு நம்பிக்கை வைத்து நீ உன்னுடைய செயல்களை செயல்படுத்த தொடங்கினாயோ அன்றையிலிருந்து நீ உனக்கானதை நிச்சயமாக நல்லது நடத்தி வைப்பேன் இந்த முருகப்பெருமான். உன்னுடைய பாரங்கள் கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கை நெருக்கடியாக இருப்பதை பார்ப்பதும் மிகவும் அதை பார்த்து கவலைப்பட்டு சோர்ந்து போய் உட்கார்ந்து விடுகிறாய். முருகா, யார் இந்த நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் கையை விரித்து கலக்கம் கொண்டுள்ளாய். இதோ உனக்கான துக்கமும் துயரமும் உன்னை அழித்து கொண்டே இருக்கிறது. துக்கங்கள் தொண்டையை அழுத்தும் அளவு நீ இப்பொழுது மூழ்கி இருக்கிறாய். இதிலிருந்து எழுந்து வர முயற்சி செய்கிறாய், ஆனால் உன்னால் முடியவில்லை. முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக இந்த பழனி முருகனை நம்பிக்கையுடன் என்னை முழுமையாக நம்பி என்னுடைய ஆலயத்திற்கு வா. அங்கு என்னுடைய ஆசீர்வாதமும் அருளும் நிச்சயமாக கிடைக்கும். அது எப்படி என்று கேட்கிறாயா? அங்கு யாராவது ஒருவர் மூலமாக நானே வந்து உனக்கு வழி சொல்லுவேன். ஏன் ஒரு முதியவராக வருவேன், ஒரு இளைஞராக, ஒரு சிறு குழந்தையாக, ஏன் ஐந்தறிவு படைத்த ஜீவனாக கூட இருக்கலாம். அந்த சமயத்தில் உனக்கு வந்து நான் ஒரு நல்லதொரு வழியை சொல்வேன், நல்லது நல்லதொரு வழியை காட்டுவேன். இந்த முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு அனுபவத்தை தருகிறது. நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் ஒரு பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். கற்றுக்கொண்டே இருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். புரிகிறதா? வாழ்க்கை என்பது பரமபத கட்டத்தை விடவும் புதிரானது. எந்த ஏணி ஏற்றிவிடும், எந்த பாம்பு இறக்கிவிடும் என தெரியவே தெரியாது. அதை விடவும் எது பாம்பு எது ஏணி என கண்டுகொள்வதும் எளிதானதாக இல்லை. ஆனாலும் விளையாடிக்கொண்டேதானே இருக்க வேண்டும். அதுதானே வாழ்க்கை.
எல்லா தானங்களுமே பிறரை வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டுமே தன்னையும் வாழ வைத்து பிறரையும் வாழ வைக்கும். யார் என்ன சொன்னால் என்ன, உனது வாழ்க்கை உன் கையில் என் செல்லமே. வெற்றி தோல்வி எல்லாம் வாழ்க்கையில் முக்கியம்தான். ஆனால் அதைவிட உனக்கான சந்தோஷம் முக்கியம் அல்லவா? அதே சமயத்தில் மனிதனுடைய வாழ்வு எப்பொழுது அழகு பெறுகிறது தெரியுமா? உனக்கான செயல்களை மிக நேர்த்தியாக செய்து முடிப்பதால் மட்டுமல்ல, எந்த செயலை செய்தாலும் அதை மனம் உவந்து அதில் முழு ஈடுபாட்டுடன் செய்வதால் தான் அது அழகு பெறுகிறது. நாம் என்ன செய்கிறோம் என்பது ஒரு பொருட்டல்ல. நாம் தரையை துடைக்கிறோமோ, ஒரு தொழிலை மேலாண்மை செய்கிறோமோ, எந்த செயலாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், செய்யும் அந்த செயலை மனம் உவந்து முழு ஈடுபாட்டுடன் செய்தால் வேலை செய்வதே மிக அழகான ஒரு அனுபவமாக இருக்கும். அப்படி செய்யப்படும் செயல்கள் நமக்கு பல வெற்றிகளை ஈட்டித்தரும். அதன் வெற்றி பல மடங்காகும். அதனால் நமக்கு பலவிதமான நன்மையை தரும் என்று என் செல்லமே. ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? எதை செய்தாலும் முழு ஈடுபாட்டுடன் முழுமையாகவும் முறையாகவும் முதன்மையாகவும் செய்ய வேண்டும். அப்படி செய்ய வேண்டும் என்ற தாகம் எப்பொழுதும் நெஞ்சில் தவழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஈடுபாட்டோடும் அக்கறையுடனும் உந்து திறனோடும் செய்தால் அதில் உனக்கான வெற்றி நிச்சயம். சோர்ந்து போகக்கூடாது. அதனால் எதையும் விருப்பமில்லாமல் ஏனோ தோனோ என்று செய்தால் அது கடைசியில் தோல்வியில் கொண்டு போய் உன்னை சேர்த்துவிடும். முழுமையான ஈடுபாட்டுடன் செய்யும் போது வெற்றி கிடைப்பதோடு அதில் நமது திறமையையும் பன்மடங்காக வெளிப்படும். அந்த இடத்தில் செய்யும் செயல் அழகாகும். பணியை செய்பவனின் முழு திறமையையும் ஆற்றலும் அனைவருக்கும் புலப்படும் அந்த சமயத்தில். ஆகவே மனதில் ஊக்கமும் உந்துதிறனும் நிறைந்திருக்கும் பொழுது செய்யும் வேளையில் ஈடுபாடும் முன்னேற்றமும் நிச்சயமாக ஏற்படும். இதை கடைபிடி. நான் சொல்வதை நிச்சயமாக வாழ்க்கையில் நீ முன்னேறி ஜெயித்து விடுவாய். ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்த பிறகுதான் தெரிகிறது வாழ்க்கையின் அருமை. நாம் வாழாமல் உழைத்து உழைத்து பணம் சேர்த்து சேர்த்தது வாழ்க்கை அல்ல. நாம் வாழாமல் உழைப்பது மட்டும் உழைத்து பணத்தை சேர்த்தது வாழ்க்கை அல்ல. நாம் மகிழ்ச்சியாக இல்லாமல் விட்டுவிட்டது தான் வாழ்க்கை என்று. ஆகவே எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். உனது துன்பங்களை சொன்னால் உனக்கு மரியாதை இல்லை. உனது சாதனைகளை சொன்னால் மட்டுமே இந்த இந்த சமுதாயத்தில் உனக்கு ஒரு நல்லதொரு மதிப்பும் மரியாதையும் உண்டு. ஆகவே கவலையை விட்டுவிட்டு மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள், அல்லது மகிழ்ச்சியாக இருப்பது போல் நடிக்க கற்றுக்கொள். இனி எது செய்ய நினைத்தாலும் யோசித்த பிறகு செய்.
யோசிப்பதற்கு அமைதியாக இருப்பது அவசியம். அந்த அமைதி வேண்டுமென்றால் பரபரப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். ஒரு மனிதன் எதற்கு பரபரக்க வேண்டும்? இங்கு எதுவும் முக்கியமில்லை, எதுவுமே நிரந்தரமில்லை. இதை புரிந்து கொண்டால் பரபரப்போ படபடப்போ வரவே வராது. பணத்தை அதிகம் சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு வாழும்போது வாழ்க்கையை வாழாமல் பணம் வந்த பின் வாழலாம் என்று நினைப்பது வேதனை என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் எப்படியும் வாழ்ந்தே ஆக வேண்டிய வாழ்க்கை. அதை ஏன் புலம்பிக் கொண்டு வாழ வேண்டும்? அதை ஏன் புலம்பிக் கொண்டு வாழ வேண்டும்? அதை ஏன் வெறுத்து கொண்டு வாழ வேண்டும்? அதை ஏன் தப்பிக்க பார்க்க வேண்டும் அதிலிருந்து? அதை ஏன் அழுது கொண்டு வாழ வேண்டும்? மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழ்ந்துதான் பார்ப்போமே. பிறகு உனக்கான நிம்மதி அதில் கிடைக்கும். புகழ்ச்சியை விரும்பாத மனிதனே இல்லை. புகழ்ச்சிக்காக மட்டும் செய்யும் செயல் மனத்திற்கு திருப்தியே தராது. நல்லவரை கெட்டவராகவும் கெட்டவரை நல்லவராகவும் பிரித்து கூறுவது உலகம், அது மக்களின் இயல்பு அல்லவா? நேர்மை என்ற ஒன்றை மட்டும் மனதில் எப்போதும் நிலை நிலை நிறுத்தி செயல்பட்டால் எந்த ஒரு சரிவிலிருந்தும் மீண்டும் வரும் மனப்பக்குவம் உன்னிடத்தில் வந்துவிடும். துணிந்து செயல்பட்டால் துச்சமாய் தெரியும் எதுவும். ஆகவே உனக்கான நல்லதொரு வார்த்தைகளை உன் முருகப்பெருமான் உன் செவியில் சேர்த்து விட்டேன். இதை கேட்ட பின் நிம்மதியாக உனக்கு உறக்கங்கள் வரும், தூக்கங்கள் வரும். என் செல்லப்பிள்ளை, நீ தூங்கி பல காலங்கள் பல காலங்களாகிவிட்டது. கவலைப்படாதே, நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. உனக்கான பொழுது நல்ல பொழுதாக நாளைய பொழுது உனக்கு விடியும் என் செல்லமே. கவலைப்படாதே, நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.